Hi friends, welcome to Nalini's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி palakeerai paruppu kadaiyal. பாலக்கீரையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. பருப்பு கூட சேர்த்து கடைஞ்சி சாப்பிடும் பொழுது டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். 100 கிராம் துவரம் பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். 7 பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி, 4 பச்சை மிளகாய் உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பாலக்கீரை ஒரு கட்டு எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாலக்கீரையில் தண்டுகள் சேர்க்க தேவையில்லை, இலைகள் மட்டும் போதும். இப்போ 4 விசில் முடிஞ்சிடுச்சு. ஸ்டீம் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கீரையை சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, கீரையிலே நமக்கு தண்ணி சேர்ந்து வரும். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு முறை நம்ம கீரையை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா கீரையும் நமக்கு வெந்து வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. கீரை பாருங்கள் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ அப்படியே நம்ம அடியிலேருந்து மேலே கலந்து விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி வேக வைக்கலாம். அப்போ தான் கீரை நல்லா வெந்து வரும். பாருங்கள், நம்ம கீரை சேர்க்கும் பொழுது கொஞ்சமாக தான் தண்ணி இருந்தது. இப்போ பாருங்கள் தண்ணி எவ்வளோ சேர்ந்து வந்திருக்கு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீரையில் இருந்த தண்ணியுமே நமக்கு குறைஞ்சிடுச்சு. கீரையுமே நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம கடைய போகிறதுனால இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறின பிறகு பருப்பு கடையிற கல் சட்டியில் சேர்த்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து கடையணும். அப்போ தான் நமக்கு கீரை நல்லா மசிஞ்சு வரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கடைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சு வந்ததும் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகாவை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீரையில் சேர்த்துக்கலாம். ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான பாலக்கீரை பருப்பு கடையல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.